வணக்கம், நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது கதை சொல்ல போறேன் தொகுப்பின் ஐம்பத்தி ஏழாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை நா பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதிய சிறுகதை. இந்த சிறுகதை காக்கைகளும் கிளிகளும்ன்ற தலைப்புல அவர் எழுதியிருக்கிறாரு. குழந்தைகளுக்கு புரியும்படியாக குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய கருத்தாக இந்த கதை அமைஞ்சிருக்கு. இந்த கதைக்குள்ள போகலாம் வாங்க. காக்கைகளும் கிளிகளும். இப்போ பொதுவாகவே ஏதாவது புயல் வருது இல்லை ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்குதுன்னா அது பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தெரிஞ்சிருன்னு சொல்லுவாங்க. ஆனா மனிதர்களுக்கு வந்து ரேடாரோ இல்லை ஏதாவது ஒரு செயற்கைக்கோளோ வேற ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமா தான் நம்மளுக்கு அது உணர்த்தும், அதுக்கு நேரம் ஆகும். ஆனா பறவைகளுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இந்த இதுல வந்து என்னன்னா காக்கைகளுக்கும் கிளிகளுக்கும் முன்கூட்டியே புயல் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதனால காக்கைகள் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா புயல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு புளிய மரத்துல போய் தஞ்சம் அடைஞ்சிக்குது. ஆனா அங்க வந்து கிளிகள் நிறைய இருக்கு. அந்த கிளிகள் வந்து என்ன பண்ணுதுன்னா, கிளிகள் கூட்டம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம வந்து காக்கைகள் கூட போய் புளிய மரத்துல தங்குறதா, அது வேண்டாம், நம்ம தனியா வேற ஏதாவது ஒரு மரத்துல தங்கிக்கலாம். காக்கைகள் வந்து பாக்குறதுக்கும் அசிங்கமா இருக்கும், அதுங்க சாப்பிடுற உணவு எல்லாமே அசைவம் சாப்பிடும், நம்ம பழங்கள் சாப்பிட்றோம், அது வந்து அசைவம் சாப்பிடக்கூடியது, அதோடைய நிறம் வேற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதோட அழகு வேற நம்மளதோட வேற, அதுக்கு நம்ம பேசுவோம், அதுங்க வந்து கரையும், அது வந்து நல்லா இருக்காது. அந்த மாதிரி வந்து ரெண்டுத்துக்குள்ள டிஸ்கிரிமினேஷனை யோசிச்சு வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து கிளிகள் கூட்டம் என்ன பண்ணுதுன்னா உயரமான ஒரு தென்னை மரத்துல போய் தஞ்சம் புகுந்துருது. இப்போ புயல் அடிக்குது, பயங்கரமான புயல். புயல் அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா நார்மலா ஒற்றை மரங்களா இருக்கிற எல்லாமே விழுந்துருது. அப்படி அந்த தென்னை மரமும் கீழே விழுந்து அங்க இருந்த கிளிகள் எல்லாமே இறந்து போயிடுது. ஒரு சில தப்பிச்ச கிளிகள் நினைக்குது, நம்மளும் பேசாம நம்ம கூட்டத்தோட போய் அந்த புளிய மரத்துல இருந்திருந்தா அந்த வலிமையான மரம் இல்லையா, அதனால விழுந்திருக்காது, நம்ம சமயோஜிதமா அந்த இடத்துல யோசிக்காம இப்ப அவங்களோட போய் நம்ம இருக்கிறதா அப்படின்னு யோசிச்சு இப்படி எல்லாமே இறந்து போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருத்தரோட குணம்ன்றது வந்து அவங்களுடைய கலரை வச்சோ இல்ல அவங்க சாப்பிடுற சாப்பாட்டை வச்சியோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்களுடைய உணர்வுகளும் அவங்க அவங்களுடைய எண்ணங்கள் செயல்கள்ல தான் இருக்கு, வெளி தோற்றத்துல இல்ல அப்படின்றது தான் இந்த கதை உணர்த்த வருது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்க குழந்தைகளுக்கு சொல்லுங்க. நம்ம A T S Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thank you.